குழந்தை எல்லாரும் தப்பிச்சு அந்த ரவுடி கிட்ட இருந்து ஓடி வர்றாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டா நம்ம அஞ்சலி பாப்பாவை ஒரு ரவுடி பிடிச்சிடறான். அப்படியே மேலே தூக்குறான். திடீர்னு அவன் மேலே தூக்குனான்ல அந்த பாப்பாவை அங்கிருந்து யாரோ பிடிங்கிட்டு போற மாதிரி இருக்கு. அந்த இடத்துல அஞ்சலி பாப்பா தொங்கிட்டு இருக்காங்க. அப்ப அந்த ரவுடி சொல்றாரு, டே என்னடா நடக்குதுங்க, அந்த புள்ள பாருடா அந்த இடத்துல தொங்கிட்டு இருக்குது அப்படிங்கிறாங்க. எல்லா ரவுடிகளும் அப்படியே திரும்பி பாக்குறாங்க. டே என்னடா நடக்குது அப்படின்னு சொல்லி எல்லாம் பயங்கரமான குழப்பத்துல இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து குட்டீஸும் பாக்குறாங்க. என்னடா நடக்குதுங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே குழம்பி போய் இருக்காங்க. அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா நம்ம அஞ்சலி பாப்பாவும் கண்ணை இறுக்கமா மூடிக்கிட்டு சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. கரெக்டா அது யாரு தூக்கி இருக்கிறதுன்னு பார்த்தா வேற யாரும் இல்ல, நம்ம இந்து தான். அப்படியே அஞ்சலி பாப்பாவை ஒத்த கையில மேல தூக்கி இருக்காங்க. தூக்கி அப்படியே கீழே இறக்கி விடுறாங்க. அப்பயும் அஞ்சலி அப்படியே கண்ணை இறுக்கமா மூடிட்டு கத்திட்டு தான் இருக்காங்க. குழந்தைகளுக்கு ஒண்ணுனா சும்மா இருப்பாங்களா நம்ம இந்து? அவ்வளவுதான், எல்லாத்தையும் துவம்சம் பண்றாங்க. ஒவ்வொருத்தரையும் போட்டு கும் கும்முன்னு குமுறாங்க. இதெல்லாம் வேற ஒருத்தனை அடிச்சா இன்னொருத்தன் ஏன்டா என்ன அடிக்கிறேன்னு கேக்குறான். ஆனா நம்ம இந்து தான் அடிக்கிறாங்கன்னு குழந்தைகளுக்கு கண்ணுக்கும் தெரியல, அந்த ரவுடிகளுக்கு கண்ணுக்கும் தெரியல. என்னடா இது, யாரு வந்து அடிக்கிறா அப்படின்னு எல்லாம் குழப்பத்துல இருக்காங்க. பக்கத்துல இருக்கணும் அடிச்சா டே ஏன்டா நீ அடிச்சா அப்படின்னு இன்னொரு ரவுடியை கேக்குறாங்க. இன்னொரு ரவுடியை போய் அடிச்சா நீ ஏன்டா அடிச்சா அப்படின்னு கேக்குறாங்க. ரெண்டு பேர்த்தையும் மொத்தி துரத்தி விடுறாங்க. கடைசியில எல்லாத்தையும் துரத்தின பின்னாடி இன்னும் ஒருத்தன் நின்னுட்டு இருக்கான். ஏன் எவன்னு தெரியல, என் கண்ணு முன்னாடி அவனை துவம்சம் பண்றேன் பாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்படியாடா அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி முறுக்கு முறுக்குன்னு முறுக்கி துரத்தி விடுறாங்க. இதுக்கு முன்னாடி இதெல்லாம் சண்டை போட்டுட்டு இருக்கப்பே 4 பேரும் வாங்க நம்ம வீட்டுக்கு ஓடி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தப்பிச்சோம் பொழைச்சோன்னு வீட்டுக்கு 4 பேரும் ஓடி போயிடுறாங்க. சண்டையெல்லாம் போட்டு முடிச்சு ரவுடி பசங்களெல்லாம் துரத்தி முடிச்சுட்டு குழந்தைங்க எங்கன்னு பாக்குறாங்க இந்து. நாங்க குழந்தைகளை காணோம், எங்க போயிட்டு இருப்பாங்க, ஒருவேளை வீட்டுக்கு தான் போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வர்றாங்க இந்து. அதுக்கப்புறம் நம்ம சுடரை காமிக்கிறாங்க. சுடர் காலையில இருந்து நைட்டு வரல உட்காந்துக்கிட்டே இருக்காங்க. ஆனா அந்த இன்ஸ்பெக்டர் அந்த என்ஓசி தரவே மாட்டேங்கிறான். அவனும் வெட்டியா தான் உட்காந்துருக்கான், ஆனா என்ஓசி தர மாட்டேங்கிறான். இவங்களும் வெயிட் பண்ணிட்டே இருக்காங்க. அப்போ அந்த இன்ஸ்பெக்டருக்கு ஒரு கால் வருது. ஆக்சுவலா ஏன்னா இது வேலுவோட ஃப்ரெண்டுனாலதான் இவன் இவ்வளோ ஓவரா லந்து பண்ணிக்கிட்டு இருக்கான். கரெக்டா ஒரு ஃபோன் கால் வருது. சார், வந்துடுறேன் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், நான் வெட்டியா தான் சார் இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, வந்துடுறேன் அப்படின்னு சொல்றாரு அந்த இன்ஸ்பெக்டர். அதை கேட்டோடனே கோவம் வருது சுடருக்கு. நம்ம எவ்வளோ நேரம் காலையில இருந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், ஆனா என்ஓசி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இப்ப போறான் பாரு அப்படின்னு சொல்லி கான்ல இருக்காங்க. அப்போ அந்த இன்ஸ்பெக்டருக்கு கீழே ஒருத்தர் கான்ஸ்டபிள் இருப்பார்ல, அவர் வராரு. அம்மா இனிமேல் நீ எல்லாம் தனியெல்லாம் வராதம்மா, அதுவும் நைட்டு நேரத்துல பொம்பளை பிள்ளை தனியா வராதீங்கம்மா, இனி வந்து என்ன யாராச்சும் கூட்டிட்டு வா, இந்தாம்மா என்ஓசி, ஆனா நான் கொடுத்தேன்னு சொல்லிடாத இன்ஸ்பெக்டர் கிட்ட, அந்த ஆள் ஒரு மாதிரியா அப்படின்னு சொல்றாரு. சரி நீ கிளம்பு அப்படின்னாரு. சொல்றாரு. ரொம்ப தேங்க்ஸுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து சுடர் கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் பாட்டி அப்பதான் சாமி கும்பிட்டு எழுந்திருச்சு வர்றாங்க. பார்த்தா குழந்தைகளை காணோம். குழந்தைங்க எங்க அப்படின்னு செல்விட்ட கேக்குறாங்க. நான் ரூம்ல போய் பார்த்தம்மா அவங்கள காணோம், இங்கதான் எங்கேயாச்சும் இருப்பாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே 4 குட்டீஸும் வர்றாங்க. ஆனா வர்றதுக்கு முன்னாடி என்ன பேசி வச்சுட்டு வர்றாங்கன்னா, நம்ம அங்க போனதை சொல்லவே வேண்டாம், எங்க போனோம்னு கேட்டா பார்க்குக்கு போகணும்னு சொல்லிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு தான் வர்றாங்க. நீங்க எதுவுமே பேசாதீங்க, நான் சமாளிச்சுக்கிறேன் அப்படின்ட்டு தான் அப்படியே கூட்டிட்டு வர்றாங்க. எங்க போனீங்கன்னு கேட்டோன்னே முந்திரி கொட்டையாட்டம் நம்ம அஞ்சலி பாப்பா அம்மாவை பார்க்க அப்படின்னு சொல்லிட்டு பேசாம இருந்துக்கிறாங்க. எங்க போனீங்க அப்படிங்க. அது ஒண்ணும் இல்லை பாட்டி, பார்க்குக்கு தான் போறோம், வேற உங்க இல்லை அப்படிங்கிறாங்க. வாங்க வந்து சாமி கும்பிட்டுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சாமி கும்பிட சொல்றாங்க. அப்போ இந்து கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்காங்க பாட்டி, இந்து இந்த குழந்தைகளுக்கு எல்லாத்துக்குமே நீ தேவை, எப்படியாச்சும் ஏதோ ஒரு ரூபத்துல நீ வந்துருவ இங்க அப்படின்னு சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. சாமி கும்பிட்டு முடிச்சோடனே எல்லாத்தையும் சாப்பிட சொல்றாங்க. இல்ல பாட்டி நாங்க அப்புறம் சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அங்கிருந்து போயிடுறாங்க. அப்போ பாட்டி சொல்லிட்டு இருக்காங்க, இந்து கவலையில இவங்க எல்லாம் சாப்பிடாம போறாங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாட்டி ஒரே சோகமா அந்த ஹாலில் இருக்கக்கூடிய சோஃபால அப்படியே சாஞ்சு உட்காந்துருக்காங்க. அப்பதான் பாத்தீங்கன்னா குழந்தைகள வீட்டுக்கு தான் வந்திருப்பாங்கன்ட்டு இந்து வர்றாங்க. கேட்டை தாண்டி அந்த வீட்டுக்கு முன்னாடி வாசல் முன்னாடி வந்து நிக்கிறாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்து வீட்டுக்குள்ள வர்றாங்க. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அவ்வளோ சந்தோஷமா உள்ள வர்றாங்க. பார்த்தா அவங்க அத்தை படுத்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு, என்னத்த நீங்க பாட்டில் இப்படி படுத்துட்டு இருக்கீங்க, குழந்தைங்க மேல நீங்க ரொம்ப அக்கறையா தானே இருப்பீங்க, எப்படி அத்தை குழந்தைகளை நீங்க விட்டீங்க தனியா அப்படின்னு கேக்குறாங்க. இந்து நீ இல்லாம இந்த குழந்தைங்க ரொம்ப ஃபீல் பண்ணுது இந்து அப்படின்னு சொல்லும் போதே, ஆமாத்தா அது தெரியுது அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலா வந்து இந்து இருக்கிறது பாட்டிக்கு தெரியல. பாட்டி வந்து இந்துவை பார்த்து தான் பேசிட்டு இருக்காங்கன்னு இந்து நினைச்சிட்டு இருக்காங்க. என்னத்த நீங்க இவ்வளவு கேர்லெஸ்ஸா இருந்திருக்கீங்க அப்படின்னு சொல்றாங்க. எதுக்குத்த நீங்க அழுதுட்டு இருக்கீங்க, முதல்ல கண்ணை தொடங்க அப்படின்னு சொல்லும் போது இயற்கையாவே வந்து பாட்டி அழுதுகிட்டே கண்ணை தொடச்சிட்டு எழுந்திரிச்சு போறாங்க. சரி குழந்தைங்க எங்க அத்தை சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அவங்க பாட்டுல போறாங்க. நீங்க சொல்லல என்ன, நான் அவர்கிட்டயே போய் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து வேகமா மாடிக்கு போறாங்க. ஆக்சுவலா பாட்டிக்கு இந்து இங்க நின்றுட்டு இருக்கிறது தெரியல. அவங்க பாட்டுல அவங்க ரூமுக்கு போயிடுறாங்க. மாடிக்கு போறாங்க. இந்து ரூமை திறந்து பாக்குறாங்க. அவர் குடிச்சிட்டு மட்டையா இருக்கிறத பாக்குறாங்க. என்னங்க வருஷத்துக்கு ஒரு தடவை தான் குடிப்பேன்னு சொல்லிட்டு இப்ப எல்லா நேரம் குடிச்சிட்டு இருக்கீங்க, என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க? அங்க குழந்தைகளை ரவுடி பசங்க திறந்துகிட்டு இருந்தானுங்க, நான் போகலைன்னா என்ன ஆயிருக்கும், நீங்க என்னங்க ஒண்ணுமே பேசாம படுத்திருக்கீங்க சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. சாரி இந்து, சாரி இந்து, என் மேலதான் எல்லாமே தப்பு இந்து, உன்னை நான் ரொம்ப மிஸ் பண்றேன் இந்து அப்படின்னு சொல்றாங்க. ஆமாங்க எனக்கும் நல்லாவே புரியுதுங்க, என்னை ரொம்ப மிஸ் பண்றீங்க, நீங்க அன்னைக்கு நடந்த இதுல நானும் என் அப்பா அம்மா இருக்கிற இடம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு என் அப்பா பாக்குறதுக்காக நானும் போனேங்க. ஆனா அங்க இப்படியாக நான் நினைச்சும் கூட பாக்கலைங்க, சாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி வாங்க அப்படின்னு ஹக் பண்றதுக்காக கையை ரெண்டையும் நீட்டுறாங்க. கரெக்டா எழுந்திருக்கிறாரு எழிலும். அவங்கள ஹக் பண்ண வர்றாங்கன்னு தான் இந்து நினைக்கிறாங்க. ஆனா அவர் என்ன பண்றாருன்னா நேரா இந்துவோட போட்டோ முன்னாடி போய் நின்று இந்துவோட போட்டோ மேல சாஞ்சுக்கிட்டு, நீ இல்லாம என்னால வாழ முடியல Indhu, I miss you Indhu, I miss you அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருக்காங்க. அப்ப தாங்க தெரியுது இந்துக்கு என்ன நம்ம இருக்கிறது யாருக்குமே தெரியல அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிய வருது. இதை நினைச்சு ரொம்ப அதிர்ச்சியில பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க இந்துவும். இதோட இந்த எபிசோட் முடியுது.